Hello friends, welcome back to cooking dot channel. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பைசியான ஒரு வாசனையான பிரியாணி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டான பட்டையும் இருக்குது. அதே போல் வந்து சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்க, ஈஸியாக உடைக்க வரும். அந்த பட்டையும் வந்துட்டு நான் சேர்ந்து கலந்து தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். அதே போல் பே லீஃப் சொல்லுவோம் இல்லைங்களா, பிரியாணி இலை, இதுவும் வந்து நான் சின்ன சின்னதாக கொஞ்சம் உடச்சி இது வந்து ஒரு 200 கிராம் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த ஸ்டார் பூ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நான் வந்து ஈக்குவல் அமௌண்ட் தான் எடுத்திருக்கேன், 200 கிராம் தான் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து நான் ஒரு 50 கிராம் தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா ஏலக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பைஸு ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். அதே போல் இது அன்னாசி மொக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து இது பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான் இது. இது வந்து நான் 50 கிராம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கறிப்பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது சும்மா இதுவும் வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணி கூட சேர்க்கும் பொழுது. ஸோ இது வந்து 50 கிராம் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், இது வந்து கிராம்பு. இந்த கிராம்பு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக பார்த்து நல்லதாக வாங்கணும். இதுவும் நான் வந்து ஒரு 50 கிராம் தான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஒன்று வந்து சேர்த்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு நான் ஒரு இது வந்து நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். இது ஜாதி பத்திரி, இது வந்து ஜாதி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இதுவும் நான் வந்து ரொம்ப கொஞ்சமாக அப்படி தான் நான் சேர்த்து வச்சுருக்கேன். நான் நிறையா சேர்க்கலை, கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே நான் கசகசா வந்து ரொம்ப ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுவும் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது கூட வந்து நம்ம வெறும் பிரியாணி மசாலா அப்படிங்கிறதுனால வெறும் இந்த ஸ்பைசஸ் மட்டுமே நமக்கு போதும். இதே கரம் மசாலானா தான் நம்ம வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு அதெல்லாம் சேர்ப்பாங்க. ஸோ நம்ம வந்து வெறும் இன்னைக்கு பிரியாணி மசாலா தான் செய்கிறோம். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. பாத்திரம் கொஞ்சம் சூடாகட்டும். இதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து வறுக்க வேண்டாம். நம்ம வறுத்துட்டு சேர்த்தோம்னாக்க நம்ம பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் நான் ஃபஸ்ட்டு பட்டையை சேர்த்துக்கிறேன். லைட்டாக சூடானாலே போதும் நமக்கு. இதே மாதிரி எல்லா பொருளையும் நம்ம வறுத்துட்டு அரைச்சிட வேண்டியதுதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது எப்படியும் கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு 6 மாதத்துக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் இந்த பிரியாணி மசாலாவை. நீங்கள் பிரியாணி வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா பிரியாணியில் சேர்க்கும் போது சேர்த்தாலே போதும், நமக்கு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 1 கிலோனாக்க ஒரு சின்ன டீஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்க்கலாம். அது இது மாதிரி லைட்டாக வறுத்துட்டு அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பக்காவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இப்போ நல்லாவே சூடேறிடுச்சு, நல்லா சூடு வந்துருச்சு. இது கூடவே இப்போ நம்ம வந்துட்டு பிரிஞ்சி இலை சொன்னோம் இல்லையா, 200 கிராம், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வெறும் ஃப்ரை பேனில் நம்ம சும்மா நார்மலாகவே சேர்த்து அதை லைட்டாக சூடு ஏறினாலே நமக்கு போதும். அது இது வந்து பிரியாணி மசாலா வந்து வெறும் பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். சிக்கன், மட்டன் ஃப்ரை, குழம்பு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஜ்ஜு குருமா, வெஜ் புலாவ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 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 சின்ன டீஸ்பூனில் சேர்த்தாலே போதும், ரொம்ப வாசனையாக இருக்கும். கரிஞ்சிடக்கூடாது, லைட்டாக சூடு ஏறினாலே போதும். பாருங்க, தொடுற அளவுக்கு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து வந்தால் நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே இருந்து பக்குவமாக எடுக்கணும். இங்கே பாருங்கள், இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். அடுத்து அதே ஃப்ரை பேனில் நம்ம ஸ்டார் பூ சொன்னோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மராத்தி மொக்கு சொன்னோம் இல்லைங்களா, 50 கிராம் அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கிராம்பு சொன்னோம் இல்லைங்களா, கிராம்பு வந்து நம்ம கம்மியாக தான் சேர்க்கணும். ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சூடு ஏறினாலே போதும், வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. இது கூடவே நம்ம ஏலக்காய் சொன்னோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஜாதி பத்திரி பூ சொன்னேன், ஜாதிக்காய் சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சின்ன சின்னதாக உடச்சி தான் வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல ஃப்ளேவர் அரோமா வந்துட்டுருக்கு, வாசனை பாருங்கள், உங்களுக்கே தெரியும், புகை வந்துகிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா சூடாகிடுச்சு, சூடு ஏறிடுச்சு. இப்போ பாருங்கள், இது கூடவே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கறி பூ சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே, வெஜ்ஜு குருமாவுக்கும் நல்லாயிருக்கும். அதையும் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், ஏன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம இந்த பாப்பி சீட்ஸ் கசகசா சொன்னோம் இல்லையா, லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு டக்குன்னு கரிஞ்சிரும். பா, வேறு லெவலில் இருக்குது வாசனை. இப்போ நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். பொரியிற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? சரிங்களா, கட கட கடன்னு பொரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு தட்டில் போட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் இப்போ வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆற வச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. நல்லா சூடாக இருக்குது, பயங்கர வாசனையாகவும் இருக்குது பாருங்கள்.
நம்ம வறுத்து வச்ச எல்லா ஸ்பைசஸையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது கலரு. இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பிரியாணி மசாலா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட குக்கிங் டாட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.